பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் T S R Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து ஜோதிட சம்பந்தமான ஒரு பதிவு தான். அதாவது நம்ம லக்னம் எல்லாம் பார்த்துட்டு வரோம், பன்னெண்டு வீடும் பார்த்துட்டு வரோம். எட்டாம் இடம் வந்து ஆயுள் ஸ்தானம்னு சொல்றோம். ஸோ அந்த எட்டாம் இடத்துல ஏதாவது கிரகம் இருந்தால் அதன் காரகத்துவம் சார்ந்த பயம் எல்லோருக்கும் இருந்து கொண்டே இருக்கும். அதனால அது என்ன மாதிரி பயம், என்ன மாதிரி விளைவுகள், அதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். எட்டுல சனி பகவான் இருந்தால் ஆயுள் பயம் இருக்கும். தொழில்ல நான் முன்னேறுவேனா மாட்டேனா அப்படிங்கிறத ஒரு சந்தேக கண் பயத்தோடு ஜாதகர் இருப்பார். எட்டுல சூரியன் இருக்க பிறந்தவர்கள் எப்பொழுதும் என்னுடைய அரியணையில எப்பொழுது காலியாகுமா, நமக்கு பிரச்சனை வருமா என்ற பயத்திலேயே இருப்பார்கள். அதே மாதிரி எட்டுல சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் தண்ணீரை கண்டால் ஒரு அலர்ஜி ஏற்படும், ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். எட்டுல சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தாலும் அல்லது லக்னாதிபதி செவ்வாய் சேர்க்கை இருந்தாலும் ஜாதகரும் அவருடைய தந்தையும் அடிக்கடி பிரச்சனைகளுக்கு உள்ளாகிக் கொண்டே இருப்பார்கள். ஆகையினால்தான் நம்ம எட்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது எப்படிங்கிறத தெரிந்துட்டு அதற்கேற்ப நம்ம அதற்குண்டான பரிகாரங்களை தேர்ந்து எடுத்துக்கொண்டோம் என்றால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.